Hi, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிற ரெசிபி paal puttu. இலங்கையின் பாரம்பரியமான ஒரு உணவு. வாங்கோ இந்த paal puttu எப்படி ஆரோக்கியமான முறையில் செய்யலாம்ன்றதை பார்ப்போம். இந்த paal புட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கப் வறுத்த அரிசி மா எடுக்கிறேன். அரை கப் வறுத்து திரித்து எடுத்த உளுத்தம்மா எடுக்கிறேன். இதில் கால் கப் அவித்த கோதும்பமா எடுத்திருக்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்கிறேன். இதில் முதலாவது டிப்ஸ் என்னன்னு சொன்னால், இதில் நான் போட்ட அவித்த கோதுமைமா, அதாவது ஆல் பர்பஸ் ஃபுல்லாக ஸ்டீம் பண்ணினதை நீங்கள் போடாமல் தவிர்க்கலாம். நீங்கள் பருவமெய்திய பெண் குழந்தைகளுக்கு அல்லது மகப்பேறு கிடைத்த பெண்களுக்கு நீங்கள் இந்த paal புட்டை செய்வதாக இருந்தால் தயவு செய்து இந்த வெள்ளை மாவை தவிர்த்து கொள்ளுங்கோ. இதை நான் வெள்ளமா ஏன் போடுறேன்னு சொன்னால், கொஞ்சம் நாங்கள் அந்த புட்டை குழைக்கும் போது ஒவ்வொரு புட்டும் மணிமணியாக உருண்டைகளாக வடிவாக வருமென்றதுக்காகத்தான் நான் இந்த வெள்ளமாக சேர்க்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றாக கலந்து கொள்ளுவோம். நன்றாக கொதித்த சுடு தண்ணியில் தான் நான் இதை நான் புட்டு குழைக்கிற மாதிரியே குழைத்து கொள்ளுங்க. வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த உளுத்தமாக சேர்க்கிறது அரிசிமா சேர்க்கிறதுகள் தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக நாங்கள் இதில் செய்வோம். மற்றும்படி புட்டு செய்கிற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதித்த தண்ணி விட்டு நீங்கள் இதை குழைத்து எடுத்துக்கொள்ளுங்க. உளுத்தம்மா போட்டு புட்டு குழைத்தாலே ஒரு நல்ல வாசனையாக தான் இருக்கும். நாங்கள் இதை சாதாரணமாகவே உளுத்தம்மா புட்டு செய்து கறிகளோட கூட சாப்பிடலாம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு கப் சுடு தண்ணி எடுத்தேன். நான் அது வந்து அளவு மாறுபடும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குது. நான் இதையும் சேர்த்து இப்போ விட்டுக்கொள்ளுறேன். பாருங்கள், இன்னும் இது மாப்பதமாக தான் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் விட போகிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் விட்டுட்டு குழைத்தா காணுமானதாக இருக்கும். பாருங்க, puttu திரட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி குழைத்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த தடியால் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் இதை எடுத்துட்டு கையால் நல்ல வடிவாக ஒருக்கா இன்னும் இறுக்கமாக குழைத்து எடுக்க போகிறேன். இப்படி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளரால் தான் நான் இதை இப்படி கொத்தி எடுக்க போகிறேன். பொதுவாக இலங்கையில் எல்லாருக்குமே தெரியும் puttu செய்கிறதுக்கு. புதிதாக நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. புதிதாக இளம் பிள்ளைகள் செய்து பழகுவார்கள் என்றதுக்காகத்தான் நான் இதை காட்டி சொல்கிறேன். இந்த ஓரங்கள் அப்படி ஷார்ப்பாக இருக்கிறதால இப்படி அது நல்ல வடிவாக வெட்டி வரும். பாருங்கோ, நான் கொத்திட்டேன். நான் இப்படி குத்தி எடுத்துட்டேன். ஆனால் இதை நீங்கள் குத்தினா பிறகு இந்த கைகளால் இப்படி உ உருண்டை வார மாதிரி இப்படி கொஞ்சம் உதிர்த்துற மாதிரி செய்து விடுங்கோ. அப்படின்னு சொல்லிக்க நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்க நல்ல உருண்டை உருண்டையாக அந்த புட்டுகள் இருக்கும். இந்த ஸ்டீமரில் தான் நான் இதை ஸ்டீம் பண்ண போகிறேன். நான் இதுக்கு தேங்காய் பூ போடையில, பொதுவாக இதுக்கு தேங்காய் பூ நாங்கள் போடுறதில்லை.
வடிவாக ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, puttu ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. அதை அப்படியே நீங்கள் உடனே விடாமல் இந்த ஸ்பூனால் அல்லது இப்படி ஒரு வுடன் ஸ்டிக் கொண்டு எடுத்து நீங்கள் இந்த புட்டை தனித்தனியாக வார மாதிரி அதை நீங்கள் இப்படி ஒருக்கா கிளறி விடுங்க. சூட்டோடையே நீங்கள் அதை செய்து விடுங்கோ. ஏனெண்டா ஆறிச்சுதண்டா அது ஒன்றோட ஒன்று ஒட்டுப்பட்டுடும். நீங்கள் அதுக்கு முதலே நீங்கள் இறக்கினா உடனே நீங்கள் இதை இப்படியே சேர்ந்திருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே ஒருக்கா உதிர்ந்து வார மாதிரி செய்துட்டு பிறகு கொஞ்சம் விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இப்படி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக திருவி பிழிந்து எடுத்த தேங்காய் பால் அல்லது டின் தேங்காய் பாலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் டின் coconut milk தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை கப் வருது. ஒரு டின் எடுத்த நான் ஒன்றரை கப் வருது. இது கொஞ்சம் திக்கான டின் தான். இது இந்த மில்க் வந்து சரியான திக்காக இருக்கிறபடியாக நான் இந்த தேங்காய் பாலோட அரை கப் கொஞ்சம் ஹொட் வாட்டரும் நான் சேர்க்க போகிறேன். அப்போ ரெண்டு கப்புக்கு அளவாக வந்துடும். இப்போ இந்த தேங்காய் பால் நல்லா கொதிக்க வேணும். இதை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்கோ, தேங்காய் பால் கொதிக்க தொடங்கிட்டுது. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்ளுறேன் நான். ஒயிட் சுகரும் போடலாம், இல்லை நீங்கள் பனங்கட்டி போடுறண்டா கூட போட்டுக்கொள்ளலாம். நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்ளுறேன். அதையும் அப்படியே பாலில் கரையிற மாதிரி விட்டு விடுவோம். வடிவாக கலக்கி கொள்ளுவோம். இப்போ இதை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இதை கொஞ்சம் இப்படியே அடியில் ஒட்டாத அளவுக்கு இதை மெதுவாக கரண்டியால் நீங்கள் இப்படியே கிளறி கொள்ளுங்கோ. பாருங்கோ, கொதித்து கொஞ்சம் இறுக தொடங்குது. இந்த நேரம் நான் எப்பவுமே இந்த பால் புட்டுக்கு நான் எடுத்த அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன் நான். இப்போ இந்த நல்லெண்ணெயையும் சேர்த்து நான் இப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் உங்களுக்கு வேண்டாமென்று நினைத்தால் நீங்கள் சேர்க்காம விடலாம். மற்றும்படி இது மிகவும் ஆரோக்கியமான ஒரு முறைதான். அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கொள்ளுங்க, கூடுதலாக விட வேண்டாம். பாருங்கோ, இது கொஞ்சம் நாங்கள் களி அதுகள் செய்கிற பதத்துக்கு வந்துட்டுது. இந்த பதத்திலேயே நீங்கள் இறக்கி கொள்ளலாம். ஏனெண்டா கொஞ்சம் நேரம் நீங்கள் இதில் வெ இதை வெளியில் வச்சா பிறகு அது இன்னும் கொஞ்சம் இறுகும். ஆனபடியாக இந்த பதத்திலேயே இறக்கி கொள்ளலாம். நீங்கள் சுட சுட இப்படியே சாப்பிட விருப்பம் என்று சொன்னால் இதே பதத்திலேயே நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். நானும் இதை இந்த பதத்திலேயே நான் இறக்கி கொள்ள போகிறேன். இதை விட இறுக விட்டால் அது ஆக கட்டியாக போயிடும். எனக்கு அது அவ்வளவு விருப்பம் இல்லை. ஆனபடியாக நான் இந்த பதத்திலேயே இறக்கி கொள்ள போகிறேன். இன்றைக்கு நான் செய்த பால் puttu இதுதான். பாருங்கோ, இறக்கைக்கு இருந்ததை விடவே இது இன்னும் இறுகி வந்து கொண்டிருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ என்னுடைய ஸ்மைல் பி பாசிட்டிவ் என்ற சேனலுக்கு. இந்த பால் புட்டை சுட சுட சாப்பிட்றதுல இருக்கிற சுகமே தனிதான். இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நான் செய்த பால் புட்டை சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிட்டு மகிழுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.